இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிகினர்ஸுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் ஒர்க் அவுட் ரொட்டீன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 5 நாள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த 5 நாளில் பார்த்தீங்கன்னா வந்து 3 நாள் வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணணும். ஸோ ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் நல்லா எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த 2 நாள் பார்த்தீங்கன்னா கார்டியோ ஒர்க் அவுட் வந்து பண்ணணும். ஸோ கார்டியோ ஒர்க் அவுட் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து கார்டியோ ஒர்க் அவுட் வந்து சூஸ் பண்ணி ஆகணும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து கார்டியோ ஒர்க் அவுட் வந்து ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஸோ வந்து மசிலில் வந்து பில்டு பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா கார்டியோ வந்து பண்ண தேவையில்லை. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ரொம்ப குண்டாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கார்டியோ வந்து பண்ணி ஆகணும். ஏன்னா அவங்க பாடியில் அதிகமாக ஃபேட் இருக்கும். ஸோ அந்த ஃபேட்லாம் லூஸ் பண்ணணும் அப்படின்னா கார்டியோ ஒர்க் அவுட் வந்து பண்ணி ஆகணும். இதுதான் பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்ட் ஒர்க் அவுட் ரொட்டீன். அதனால் ஒர்க் அவுட் ரொட்டீனை வந்து இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் பாடியை ஃபிட்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா. ஸோ உங்கள் பாடியை ஃபிட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இன்னொரு சூப்பராக நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் பாடியை வந்து ஃபிட்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா 30% இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த 30% உங்களோட ஒர்க் அவுட்டில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ மிச்சம் இருக்க 70% பார்த்தீங்கன்னா உங்களோட டயட்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ இப்படி பண்ணால் தான் உங்கள் பாடி வந்து ஃபிட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ அதை விட்டுட்டு நிறைய பேர் பார்த்தோன்னா 70% ஒர்க் அவுட் அதிகமாக பண்ணிவிட்டு டயட்டை எடுக்காமல் போகிறாங்க. அப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கிறதுக்கு ரொம்ப அதிக வாய்ப்புகள் கம்மி தான் நான் சொல்லுவேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட டயட்டில் அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். 70% உங்களோட டயட்டில் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் உங்கள் பாடியை ஃபிட்டாக வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பல்க் பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் அதிகமாக பண்ணுங்கள். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களோட மசிலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, உங்களோட மசில் க்ரோத்துக்கு நல்லாவே உதவியாக இருக்கும். ஸோ ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் அப்புறம் பார்த்தா நீங்கள் குண்டாக இருந்தீங்க அப்படின்னா ஸோ வாரத்தில் 2 நாள் பார்த்தீங்கன்னா கார்டியோ வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ அப்படி நீங்கள் ரொம்ப ஒல்லியாக இருக்க பர்சன் அப்படின்னா ஸோ கார்டியோ பண்ண தேவையில்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் ஒரு பெர்ஃபெக்ட் ஒர்க் அவுட் ரொட்டீன். அதனால் இந்த ஒர்க் அவுட் ரொட்டீனில் என்ன மாதிரியான ஒர்க் அவுட் வேரியேஷன்லாம் பண்ணலாம், ஸோ பைசப்புக்கு என்ன மாதிரியான ஒர்க் அவுட்லாம் பண்ணலாம் ப்ரோ அப்படின்ட்டுலாம் உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணாலும் நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஸோ அதுக்காக வீடியோ போடுறதுக்கு எனக்கு டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வீடியோஸ் வந்து மேக் பண்ணுவேன். So bye guys.